வாங்க வாங்க.
ராமநாதபுரம் மக்களவைத் தேர்தலின் போது வேதாளை கிராமத்தில் வாக்குப்பதிவு மையத்தில் வாக்குப்பதிவு செய்யும் போது இளம்பெண் உயிரிழந்த நிலையில் உரிய இழப்பீடு கோரி உறவினர்கள் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். ராமநாதபுரம் மக்களவைத் தேர்தலின் போது மண்டபம் ஒன்றியம் வேதாளை ஊராட்சியில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணியாற்றும் சாந்தி பூத் ஸ்லிப் வழங்கிட வெள்ளிக்கிழமை பணியில் ஈடுபட்டிருந்துள்ளார். மாலையில் பணியை முடித்துவிட்டு வாக்களிக்கும் போது கைவிரலில் மை வைக்கும் நிலையில் மயங்கிய நிலையில் கீழே விழுந்துள்ளார். பின்னர் அவரை மீட்டு உச்சிப்புளி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் மருத்துவர்கள் பரிசோதனை செய்தபோது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து உடல் ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உறவினர்கள் தேர்தல் பணியின் போது உயிரிழந்த சாந்திக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் அவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் உரிய இழப்பீடு வழங்கிடக் கோரி மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்தனர்.
பத்திரிக்கை அங்கே போவாங்களா?